காலையில் எழுபனதும் நம்ம புளி ஜாடியை தொடக்கூடாது உப்பு ஜாடி தொடலாம் புளி ஜாடி தொடக்கூடாது நீங்கள் பா பால் ஒரு துளி போல் எடுத்து பூரா பூச்சிக்கிடலாம் கீழேயே கொட்டிச்சின்னு வைங்க அப்படியே எடுத்து முகத்தில் தேய்ச்சிக்கலாம் பால் தினம் முகத்தில் பூசுனீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சும் பெறும் அதோட பாலெல்லாம் சிந்துச்சுன்னா உடனே கிருஷ்ணார்பணம்னு சொல்லிடுங்க பால் காய்ச்சும் போது முடிஞ்ச வர பக்கத்தில் நின்று காய்ச்சுங்க எப்படினாலும் ஏமாத்திரும் பால் பொங்கி கிழக்கு அப்படி அடிக்கடி பாலை பொங்க விட்டால் கடன் பெறும் வெள்ளிக்கிழமைகளில் போய் ஷாம்பு வாங்கக்கூடாது உப்பு தான் வாங்க போகணும் ஷாம்பு வாங்கக்கூடாது சீயக்காய் கசப்பு போன்ற பொருள்கள்லாம் வாங்க கூடாது கஷ்டம் வராமல் இருக்க நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் அந்த எங்கே துணியெல்லாம் செதறி கிடக்கக்கூடாது கீழையெல்லாம் மூடி கொட்டி கிடக்கக்கூடாது அதே சமயம் தண்ணி வாஷ் பேஷனில் ஒழுகிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படி ஒழுகுனா கடன் வரும் அதோட ஆண்கள் வந்து வீட்டு விளக்கை பொருத்தக்கூடாது நம்ம பெண்கள் தான் பொருத்தணும் அதே மாதிரி விளக்கு வைக்கிற நேரம் சாப்பிடவோ தலை கட்டவோ வீடு கூட்டவோ கூடாது வீட்டு வாசல் முன்னால தொடப்பம் மாபு கட்ட அதுகளெல்லாம் வைக்க கூடாது செருப்பு கலட்டினாலும் கொஞ்சம் தள்ளி போடுங்க வாசலுக்கு நேரம் போடாது இப்போ அப்பார்ட்மெண்ட் பெருகி போச்சு எல்லாரும் வாசல் தான் போடுறாங்க மகாலட்சுமி வார இடம் காலையில வாசலை திறக்கணும் மாலையில் பால்கனி கதவை சாத்திட்டு விளக்கு ஏற்றினா செல்வம் பெருகும் நரம்பு தளர்ச்சி தீரணும்னா நீங்க வாங்கி நாலு துண்டை கட் பண்ணி ஒரு கையளவு எடுத்து ரெண்டு டம்ளர் இல்லை மூணு டம்ளர் தண்ணியில கொதிக்கிற தண்ணியில சுத்தமாக கழுகிட்டு போட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து கொதிக்க வச்சு ருசிக்கு தகுந்த உப்பு போட்டு வடிகட்டி குளிச்சிங்கன்னா எந்த நரம்பு தளர்ச்சியும் உங்கள் கிட்ட வர முடியாது கொத்தவரங்கா வந்து கொரோனையாவையே விரட்டி அடித்தது வைத்தியர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு சத்து மிகுந்த காய் அதனால் பெருங்காயமும் பூண்டும் சேர்த்து சமைச்சிங்கன்னா எந்த வாய்வு பிடிப்பும் உங்களை துன்பப்படுத்தாது தவறாமல் நீங்கள் உங்கள் வீக்னஸ் படுத்த நோயாளியை கூட எழுந்து உட்காரணுன்னா கொத்தவரங்காய இந்த மாதிரி செய்து கொடுங்க சீக்கிரத்திலே நலம் தேடிடுவாங்க காலையில எலும்புனதும் நம்ம புளி புளிச்சாடியே தொடக்கூடாது உப்பு ஜாடி தொடலாம் ஜாடி தொடக்கூடாது நீங்க பால் ஒரு போல எடுத்து முகமூட பூச்சிக்கிடலாம் கீழேயே கொட்டிச்சுன்னு வைங்க அப்படியே எடுத்து முகத்துல தேய்ச்சிக்கலாம் பால் தெனோ முகத்தில் புதுசுனிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெறும் அதோட உம் பாலெல்லாம் சிந்திச்சுன்னா உடனே கிருஷ்ணார்பணம்னு சொல்லியிருங்க பால் காய்ச்சும் போது முடிஞ்ச வர பக்கத்தில் நின்று காய்ச்சுங்க எப்படினாலும் ஏமாத்திரும் பால் பொங்கி கீழே போய்ட்டு அப்படி அடிக்கடி பாலை பொங்க விட்டால் கடன் பெறும் வெள்ளிக்கிழமைகளில் போய் ஷாம்பு வாங்கக்கூடாது உப்பு தான் வாங்க போகணும் ஷாம்பு வாங்கக்கூடாது சீயக்காய் கசப்பு போன்ற பொருள்கள்லாம் கூடாது பண கஷ்டம் வராமல் இருக்க நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும் அங்கே எங்கே துணியெல்லாம் செதறி கிடக்கக்கூடாது கீழையெல்லாம் மூடி கொட்டி கிடக்கக்கூடாது அதே சமயம் தண்ணி வாஷ் பேஷினில் ஒழுகிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படி ஒழுங்குனா கடன் வரும் அதோட ஆண்கள் வந்து வீட்டு விளக்க பொருத்தக்கூடாது நம்ம பெண்கள் தான் பொருத்தணும் அதே மாதிரி விளக்கு வைக்கிற நேரம் சாப்பிடவோ தலை கட்டவோ வீடு கூட்டவோ கூடாது வீட்டு வாசல் முன்னால் தொடப்போம் மாபு கட்ட அதுகளெல்லாம் வைக்கக்கூடாது நீங்கள் செருப்பு கலட்டினாலும் கொஞ்சம் தள்ளி போடுங்க வாசலுக்கு நேரம் போடாது இப்போ அப்பார்ட்மெண்ட் பெரிய போச்சு எல்லாரும் வாசல் மேலே தான் போடுறாங்க மகாலட்சுமி வார இடம் காலையில் வாசலை திறக்கணும் மாலையில் பால்கனி கதவை சாத்திட்டு விளக்கு ஏற்றினா செல்வம் பெருகும் நரம்பு தளர்ச்சி தீரணும்னா நீங்கள் கொத்தவரங்காயை வாங்கி நாலு துண்டை கட் பண்ணி ஒரு கையளவு எடுத்து ரெண்டு டம்ளர் இல்லை மூணு டம்ளர் தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் சுத்தமாக கழுகிட்டு போட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து கொதிக்க வச்சு ருசிக்கு தகுந்த உப்பு போட்டு வடிகட்டி குளிச்சிங்கன்னா எந்த நரம்பு தளர்ச்சியும் உங்கள் கிட்ட வர முடியாது கொத்தவரங்காய் வந்து கொரோனையாவையே விரட்டி அடித்தது வைத்தியர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு சத்து மிகுந்த காய் அதனால் பெருங்காயமும் பூண்டும் சேர்த்து சமைச்சிங்கன்னா எந்த வாய்வு பிடிப்பும் உங்களை துன்பப்படுத்தாது தவறாமல் நீங்கள் உங்கள் வீக்னஸ் படுத்த நோயாளியை கூட எழுந்து உட்காரணுன்னா கொத்தவரங்காயை இந்த மாதிரி செய்து கொடுங்க சீக்கிரத்திலே உடல் நல்லா தேடிடுவாங்க